வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விக்ரம் அப்படியே சும்மா சுடுற கண்டிஷன்ல அப்படியே சும்மா தூக்கின்னு போயிட்டு அப்படியே ஜெயில போடுறாரு. மாயா மாயா இதுக்கு மேல நீ தப்பு பண்ணாத மாயா, உன் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்ற மாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்லுவேன் தெரியும் விக்ரம், நான் எல்லாமே உனக்காக தானே செஞ்சேன், அதையே உனக்கு புரிய மாட்டேங்குது, இது மேல இது மேல தப்பு எதுவுமே இல்லை விக்ரம் விக்ரம் சொல்லிட்டு சொல்ல, உடனே டே அந்த கதையெல்லாம் பேசாது இருங்க ஒரு நிமிஷம், இந்த கான்செப்டே எங்கேயோ ஒருத்தர் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆட நம்ம ரோஜா சீரியல்ல கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல அர்ஜுன் ஒரு பக்கம் லவ் பண்ணுவாரு. ஆனா அந்த அர்ஜுன் லவ் பண்ற பொண்ணு வந்து மிஸ் ஆயிட்டா அதுவே அவளே எதிரி ஆயிருவா. கடைசியில் நம்ம ரோஜா கல்யாணம் பண்ணுவா. அந்த மாதிரி தான் இதுவும் போயிட்டே இருக்க போல. சரி விடுங்க, எல்லாத்துலயும் ஒரே கான்செப்ட் தான், அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டு விளையாடக்கூடாது, அது அவங்கவுங்க இது ஓகே. சரி அப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்க ஜெயில போட்டுறாங்க. ஜெயிலரும் ஒரு பக்கம் வந்து மாயா கிட்ட பேசினு இருக்காரு. ஆனா ஜெயிலர் நீங்க எதுக்கு ஜெயிலர் வெளியே வந்து கஷ்டப்பட்டு பேசுறீங்க, போய் கூட வசதியை கீழே உட்காந்து பேசுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ள உள்ள பிடிச்சி தள்ளிடுறாங்க. விக்ரம் என்னாச்சு உங்களுக்கு, என்ன வேலை செஞ்சு இருக்கிறீங்க, நான் உங்களோட உயர் ஆபீஸ் அதிகாரி, என்ன பார்த்து என்ன பண்றீங்க, உள்ள தள்ளி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா சார் அதுக்கு தான் சார் உள்ள தள்ளுறேன், இல்லைன்னா உங்களை என்னால செவிலே விட்டுப்போம் சார், நீங்க பண்ணதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே கிடைச்சிருச்சு, போய் நீங்களும் உள்ள உட்காருங்க, இந்த பாத்தீங்களா கோர்ட் ஆர்டர் உங்களை ஜெயில போட சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்ரம் என்ன பண்றது, மாயா இருந்து ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ இப்ப நம்ம ஜெயில இருக்கிறோம்லே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, இந்த விஷயத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு சொல்லிட்டு தெரியல, ஐயோ ஏதான ஒரு வேலை உருப்படியா சரியா கரெக்டா உன்னை பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு நம்ம ரெண்டு பேர் தூக்கிறாங்க, அது தெரியாம நீ அந்த காசி கண்ணு முழிச்சிட்டான் அவர் கோட்டை முழிச்சிட்டான்னு சொல்லி இப்ப நான் என்னையும் பிரச்சனை சிக்க வச்சிட்டியா, இப்ப என்னையா பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. குழப்பமே வேண்டாங்க, தெளிவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். என்னடா சொல்ற, என்ன சொல்ற, சொல்லு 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 நானும் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாயா மேடம், கரெக்டா நம்ம என்ன பண்ணணும்னா நீங்க எது சொன்னாலும் மாத்தி மாத்தி பேசுங்க, எப்படியாவது நான் வெளியே போயிட்டு உங்களை வெளியே எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாம பண்றீங்க. ஓ நீ மட்டும் தப்பிச்சு நைஸா வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறியா, நான் மட்டும் ஜெயில போய் கழுத்திடணுமா, வாய்ப்பில்ல ராசா, அதுக்கெல்லாம் நான் விடவே மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் உசாரா தான் இருக்கிறான் எப்பா, இவங்கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லாம் நம்மளவே வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு புரிய வருது. மாயா இருந்து இதெல்லாம் நீ தான் செஞ்சுன்னு ஒத்துக்குன்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்ல முடியாது, ஏன்னா நான் கத்தி எட்டு அங்க போயிட்டேன், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் சரி ஓகே நீ தான் என்ன வற்புறுத்தி கத்தி எட்டுன்னு போய் அவனை குத்தணும், அப்படி குத்தலைன்னா அடுத்த செகண்டே உன்னை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணான்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், அதவே நீயும் கண்டினியூ பண்ணிக்க, நான் வெளியே போயிட்டு உன்னை எடுத்துறேன், நீ இந்த வாழ்நாள் போல எவ்வளவு சம்பாதிப்ப, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அறுபது லட்சம் சம்பாதிப்பியா, அதுவும் டவுட் தான், நான் உனக்கு ஒரு கோடி ரொக்கமா தந்துடுறேன், வந்துட்டு நீ உன் பாட்டு உன் வேலையை பாரு, நான் என் பாட்டு என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதை யோசிக்கிறேன் ஒரு பக்கம் நல்ல டீலிங்கா தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டீலிங்க்கு ஓகே சொல்லிடுறோம். நம்ம விக்ரம் கிட்ட நடந்த கதை சொந்த கதைன்னு சொல்லிட்டு மாயா ஒரு பொருளை கதையை எடுத்து அப்படியே விடுறான். அதை கேட்டதை உடனே சரி ஓகே நீ சொல்றது ஒரு வருஷத்துல லாஜிக் ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓ கரெக்டா ஒரு மாசம் தண்டனை பிறந்த பட்ச தண்டனைன்னு சொல்லிட்டு மாயா கூட்டுறாங்க. மாயா அதுக்குள்ளவே கரெக்டா அது இது புது புது புஸ்கு டிஸ்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தன வருக தருக.